நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் வரதராஜன் என்பவர் பல ஆண்டுகளாக பழமையான மற்றும் மிகவும் அரிதான இருசக்கர வாகனங்களை வாங்கி அவற்றை பராமரித்து வருகிறார். அதில் தொலைதூர சுற்றுலா இடங்களுக்கும் பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
நமது நாட்டின் பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா செல்வது நமக்கு பிடித்தமான ஒன்று. அதுவும் நமக்கு உகந்த வாகனத்தில் சென்று வருவது அலாதி இன்பத்தை தரக்கூடியது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தைச் சேர்ந்த தா வரதராஜன் என்பவர் கடந்த பல ஆண்டுகளாகவே பழமையான இருசக்கர வாகனங்களை குறைந்த விலைக்கு வாங்கி அவற்றை நன்கு ஓடக்கூடிய நிலையில் சரி செய்து அவற்றை பாதுகாத்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் தாம் பராமரித்து வரும் பழமையான இருசக்கர வாகனங்களில் நாமக்கல், சேலம், ஈரோடு, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருகிறார். இதன் மூலம் பழமையான இருசக்கர வாகனங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கிறார். மேலும் சுற்றுலா செல்ல வேண்டியதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருவதாக தெரிவிக்கிறார். பழமையான வாகனங்களில் உள்ள நினைவுகளை ஒவ்வொருவரும் அறிந்து பரவசப்பட வேண்டும் என்றும் அருகிலுள்ள சுற்றுலா தலங்களுக்கு குடும்பத்துடன் சென்று வர வேண்டும் என்றும் இந்த பயணத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு அவர் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். அத்தோடு சுற்றுலா செல்லும் இடங்களில் சுகாதாரத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் பிளாஸ்டிக் பைகள், மது வகைகளை பயன்படுத்தக்கூடாது என்றும் பொதுமக்களிடம் எடுத்து கூறி விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகிறார். அவற்றை தமது சமூக ஊடக பக்கங்களிலும் பகிர்ந்து வருகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு துறையில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் பழமையான இருசக்கர வாகனங்களை இவர் பராமரித்து அதில் சுற்றுலா சென்று வருவது அனைவரிடமும் வரவேற்பை பெற்றுள்ளது.
இந்த வண்டி இப்போ வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் வந்துட்டு இன்னைக்கு பிரகாரம் நாற்பத்தி ஏழு வருஷம் ஆகுது. நான் வந்துட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணி இப்போ எங்கே வெளி ஊருகளுக்கு வெளி மாநிலத்துக்கு போனாலும் இதிலே தான் போகிறது. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு இதனுடைய அருமையை பற்றி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதில் நான் போய்கிட்டு இருக்கேன். சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்குமே இப்படி ஒரு வாகனம் இருந்ததான்னு அவங்களுக்கே ஒரு ஆச்சரியம். அவங்களாம் கூட நின்று என் கூடவும் அது இல்லாமல் இந்த வாகனத்தோடு நின்றும் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அவங்க தாத்தா வச்சுருந்த வண்டி, அவங்க அப்பா வச்சுருந்த வண்டி எல்லாத்தையும் வந்துட்டு புதுப்பிச்சுக்கிறாங்க. இதுலேயும் போக முடியும் ரொம்ப லாங்கு அப்படின்ட்டு ஒரு சந்தோஷம்.
நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.